லாஸ்ட் வீக் மைனி பொண்ணுகிட்ட ஃபோனில் பேசினேன். அவளுக்கு நல்ல இருமல். அவளே டாக்டர், அவளுக்கு நான் டாக்டர் மாதிரி ஹோம் ரெமடிஸ், பாட்டி வைத்தியம் அப்படி இப்படின்ட்டு அதை குடி இதை குடி அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் இதை கேட்டுட்டு இருந்த இருமல் என் கூட அவளை பேச விடாமல் அவளுக்கு இருமல் கொஞ்சம் ஜாஸ்தியாக்கி விட்டுட்டுது. அவள் அப்புறமா பேசுகிறேன் அத்தை அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு போயிட்டா. அந்த இருமல் என்ன பண்ணுச்சுன்னா, இங்கேயும் வந்து நீ அவளுக்கு ஹோம் ரெமடிஸை சொல்லிக் கொடுக்க இந்த பாரு ஒன்றை என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்துட்டுது. அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும் தலைவலியும் பல்லு வலியும் அப்படின்னு தோணுச்சுது. நானும் இந்த பாட்டி வைத்தியெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி இந்த தாத்தா வைத்தியமும் சாப்பிட்லான்ட்டு ரெடிமேட்லே இந்த மேகி சூப் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். சொல்ல போயாச்சுன்னா இந்த இருமல் சளியெல்லாம் இந்த கிளைமேட் சேஞ்சினால வந்தது தான். சொல்ல போயாச்சுன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் இந்த எவ்வளோ வகை வகையான நோயில் அந்த நோய் வந்து குணப்படுத்த முடியாமல், அது மட்டும் கிடையாது, அவ்வளோ வலியில் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறாங்க. நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சின்ன இந்த இருமல் வந்து மருந்து சாப்பிட்ட உடனே சரியாகணும்னு நினைக்கும். அதுவும் இந்த ஒரு வாரம் இருக்கக்கூடிய இந்த இருமலை நம்மளால் தாங்க முடியலை. எனக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி தான் மனசில் தோணுச்சுது. ஆனால் சில நேரங்களில் இந்த இருமல் வந்தால் கொஞ்சம் பயமும் வந்துடுது. இந்த இருமலில் நிறைய பேருக்கு இருமல் தான் ஸ்டார்டிங், ஆனால் இதிலேருந்து நிறைய நோயும் வருது அப்படின்னு நமக்கு கேள்விப்படும் போது கொஞ்சம் பயமும் வந்துடுது. ஆனால் அறுபது வயசுக்கு மேலே நமக்கு நிறைய பேருக்கு முட்டு வலி அது இதுன்னு வரும். அதுவும் காலத்துக்கு அந்த பெயினோடு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். சும்மாவா சொல்லியிருக்காங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வன்ட்டு. கடவுள்கிட்ட கேட்போம், நோய் இல்லாமல் நல்லா நீண்ட ஆயுளோட எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு கேட்போம். அப்படி இருந்தாச்சுன்னா இந்த உலகம் நல்லா இருக்கும்ல. Thank you.